இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் 20 முக்கியமான சூப்பரான கிச்சன் டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதலாவது டிப்ஸ் என்னன்னா, தோசைக்கு மாவு ஆட்டும் போது ஒரு கைப்படி ரவை சேர்த்து அரைத்தால் தோசை வார்க்கும் போது நன்கு சிவந்து மொறுமொறுவென இருக்கும், சாப்பிடவும் சுவையாக இருக்கும். ரவையை நெய் விட்டு சிவக்க வறுத்து காய்ச்சிய பாலில் ஊற வச்சு பிறகு சர்க்கரை பாகு செய்து கேசரி கிளர்னா சுவை ரெட்டிப்பாக இருக்குங்க. வாழை இலைய பின்புறமாக தணல்ல காட்டி அதன் பிறகு உணவை பொட்டலமாக கட்டினா இவை எவ்வளவு மடக்கினாலும் கிளியாதுங்க. பூரிக்கு மாவு பிசையும் போது 1 டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்து பிசைஞ்சா நல்ல நிறத்துடன் பூரி சுருங்காம வருங்க. தேங்காய் சாதம் செய்யும் போது அதில் சிறிது வெள்ளை எள்ளை வறுத்து பொடி செய்து கலந்தா மணமும் சுவையும் சூப்பராக இருக்கும். அரிசியும் பருப்பையும் கலந்து வாசனை வரும் வரை வறுத்து களைந்து விட்டு வெண்பொங்கலோ சர்க்கரை பொங்கலோ செய்தால் பொங்கல் சீக்கிரமாக வெந்துவிடும், வாசனையாகவும் இருக்கும். பாகக்காய் வறுவல் செய்யும் போது காயை எண்ணெயில் நன்றாக வறுத்து பின்னர் உப்பு போட்டால் மொறுமொறுப்பு குறையாமல் இருக்குங்க. உருளைக்கிழங்க அரை மணி நேரம் உப்பு தண்ணீரில் ஊற வைத்து விட்டு வேக வைத்தால் சீக்கிரம் வெந்துவிடும். சாம்பார் பொடி அரைக்கும் போது அத்துடன் ஒரு கைப்பிடி கல் உப்பு போட்டு அரைச்சி பாருங்க, வண்டுங்க பூச்சிங்க எதுவுமே வராது. சூடான எண்ணெயில் சிறிதளவு மைதா மாவு சேர்த்த பிறகு எதை பொரிச்சு வேணாலும் பாருங்க, வானொலியில் ஒட்டாது. துவரம்பருப்பை வேக வைக்கும்போது சிறிய தேங்காய் துண்டை நறுக்கி போட்டால் பருப்பு விரைவில் வெந்து பக்குவமாக இருக்கும். தோசைக்கு மாவு அரைக்கும் போது கொஞ்சம் வெண்டைக்காயும் சேர்த்து அரைத்தால் தோசை பஞ்சு மாதிரி இருக்குங்க. தக்காளி சட்னி செய்யும் போது அதில் சிறிது எள்ளை வறுத்து பொடி செய்து போட்டு அதில் சிறிது எலுமிச்சை பழசாறு கலந்தால் ருசி அதிகமாக இருக்குங்க. வறுத்த பொடி செய்த வெந்தய பொடியை ரசம் கொதிக்கும் போது சிறிது தூவி இறக்கினா ரசம் சுவையாக இருக்குங்க. வேர்க்கடலையை வறுத்து தூளாக்கி ஒரு பாட்டிலில் சேர்த்து வச்சுக்கோங்க. கிரேவி வகைகள் சரியான பதத்தில் இல்லாமல் சிறிது நீர்த்து இருக்கும்போது 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை தூளை கலந்துட கெட்டியாகவும் சுவையாகவும் கிரேவி சூப்பராகவும் இருக்கும். பருப்பு பொடி செய்யும் போது துவரம்பருப்புடன் கொஞ்சம் கொள்ளு பயிரையும் சேர்த்து கொண்டால் பொடி மிகவும் சுவையாக இருக்கும், வாயு தொந்தரவும் இருக்காதுங்க. பாயாசம் செய்யும் போது ஜவ்வரிசி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்க இதை வெறும் வாணலியில் வறுத்து பின் நெய் சேர்த்து வறுத்தால் ஜவ்வரிசி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வருங்க.
ஆத்மா பிரேமிச்சு.
சப்பாத்தி மிருதுவாக வர்றதுக்கு வெதுவெதுப்பான தண்ணீர் அல்லது பாலில் மாவை பிசைவார்கள். ஆனால் தயிர் சேர்த்தும் சப்பாத்தி மாவை பிசையலாம். சப்பாத்தி அருமையான ருசியில் வரும். உருளைக்கிழங்க மசித்து செய்யும் உணவுகளில் சிறிதளவு ஓமம் கலந்து செய்ய எளிதில் செரிமானமாவதுடன் நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. சோளமாவில் பலகாரம் அல்லது சப்பாத்தி பூரி செய்யும் போது சிறிதளவு ஓமம் சேர்க்க சுவையும் மணமும் சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.